ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு குரஞ்சி டாட் காம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்களுக்கு சட்டன் இப்படி செய்து கொடுங்க விரும்பி சாப்பிடுவாங்க இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வெள்ளம் எடுத்துருக்குறேன் எந்த கப்பால் வெல்லம் எடுக்கிறோமோ அதே அளவால் தான் நம்ம மாவும் தண்ணியும் அளந்து எடுக்க போகிறோம் இப்போ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை வெள்ளத்தோடு சேர்த்து இந்த வெள்ளம் நல்லா கரைஞ்சா போதுங்க நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான் இப்போ வெள்ளம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க இது கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வரட்டும் ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றி கலக்க வேண்டாம் கொஞ்சம் வெது வெதுன்னு ஆகட்டும் இப்போ வேறு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம எந்த கப்பால் வெள்ளம் மலர்ந்து எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன் இது முழுக்க முழுக்க கோதுமை மாவில் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மைதாவிலையும் செய்யலாம் அல்லது கோதுமை மைதா ரெண்டும் கலந்தும் செய்யலாம் இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் அதே மாதிரி ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா ஒரு கப்பு மாவுக்கு ஒரு சிட்டிகைன்னு கணக்கு எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை மட்டும் சோடா சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெள்ளம் தண்ணியை விட்டு இதை நல்லா கலந்துக்கலாம் ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம் இந்த தண்ணியே சரியாக இருக்கும் அப்படி பத்தலைன்னா நீங்கள் கடைசியாக கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நீங்கள் கலந்துக்கலாம் இதுவே இந்த மாவுக்கு சரியாக இருக்கும் இப்போ இந்த வெள்ளம் தண்ணி விட்டு இதை நல்லா கலந்துட்டு நம்ம மைசூர் போண்டாவுக்குலாம் மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா அந்த பதத்துக்கு இருக்கணும் நம்ம போண்டா எடுத்து போட்டால் எந்த விழும் இல்லைங்களா அந்த பதத்துக்கு இருக்கணும் அந்த அளவுக்கு மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ மாவு பாருங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும் நம்ம எடுத்த மாவுக்கு நம்ம எடுத்த தண்ணி சரியான அளவில் இருக்குது இப்போ இந்த மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மாவை நல்லா நம்ம புளிக்க வைக்கணும் இதுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் அல்லது நாலு மணி நேரமாவது இந்த மாவு புளிக்க வைக்கணுங்க எப்பயுமே நம்ம மைசூர் பாண்டாவுக்கும் மாவை நல்லா புளிக்க வச்சு தான் செய்வோம் அதே மாதிரி இதுக்கு நல்லா இந்த மாவு புளிக்கணும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரமாவது அப்படியே விட்டுடுங்க நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா மதியமே இதை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் வீட்டு வரும்போது சட்டன் நீங்கள் செய்து கொடுக்கலாம் வெறும் ரெண்டே பொருள் தாங்க கோதுமை மாவு வெல்லம் இந்த பொருள் இருந்தாலே போதும் நம்ம சட்டினு இந்த ரெசிபியை பண்ணி கொடுத்துடலாம் ஆனால் இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இப்போ ஒரு மூணு மணி நேரம் கழித்து மாவை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக எண்ணெயில் போடுறதுனால போடலாம் இல்லை நல்லா பெரிய சைஸில் போண்டா வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாவை எடுத்து எண்ணெயில் போடுங்க இது எண்ணெயில் போட்டோடனே தானாகவே நல்லா மேலே எலும்பி வரும் பாருங்கள் இப்போ இந்த மாதிரி ஒன்று போட்டு மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்த மாவு போடுங்க இது ரொம்ப சட்டு சட்டுன்னு வெந்துடும் அதே மாதிரி இதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க ஏன்னா வந்து உள்ள வந்து மா நம்ம எந்த ச பெருசாக போட போட உள்ள நல்லா வேகணும் வெள்ளம் போட்டதுனால சட்டுன்னு கலர் மாறிடும் அதனால லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது உள்ளையும் நல்லா வெந்துட்டு நல நல்லா பந்து பந்தாக வரும் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இதில் மெயின் விஷயம் அந்த மாவை நல்லா நம்ம புளிக்க வைக்கணும் அது தாங்க நம்ம இந்த அளவுக்கு மாவு புளிக்க வச்சுட்டு செய்யும்போது தான் இந்த மாதிரி நல்லா பந்து பந்தாக கிடைக்கும் நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாலு மணி நேரம் கிட்டே இந்த மாவை அப்படியே புளிக்க விட்டுட்டேன் எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்க சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது அதே அதிகமான அளவுக்கு எண்ணெயும் இழுக்கவும் இழுக்காது நல்லா ட்ரையாகவே இருக்கும் நமக்கு இப்போ நல்ல இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வர வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துகிட்டு மீதிருக்கமாகவே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம் ஒன்று போட்டு மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்து அந்த மாதிரி அடுத்தடுத்து போட்டுக்குங்க நம்ம கடாயோட சைஸை பொறுத்து ஒரே டைமில் எத்தனை வேணால் போட்டுக்கலாங்க சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு முற்றிலும் புதுமையாக நல்லா டேஸ்டியாக அதே சமயம் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இது பாருங்கள் உள்ளே எப்படி ஃப்ளஃபியாக இருக்குதுன்னு இதுக்கு நம்ம சோடா இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல முழுக்க முழுக்க அரிசியும் துவரம் பருப்பும் வச்சு இந்த ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசியும் எடுத்திருக்கேன் அதே கப்பால் கப் அளவுக்கு பருப்பு ஒரு கப்பு அரிசி எடுக்கிறோன்னா அதில் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம் இது இட்லி அரிசி அல்லது சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எதில் வேணால் செய்யலாங்க இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு தன் நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன் இப்போ ஊற வச்சுருக்க அரிசியும் துவரம் பருப்பையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் இதை நம்ம துவரம் பருப்பு சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லதும் கூட இந்த ஸ்நாக்ஸு இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காமல் ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க நல்லா இந்த குறை குறை பதத்துக்கு அரைஞ்சி வரும் அதுக்கப்புறமா இது கூட அதே கப்பால் ஒரு கால் அளவுக்கு தேங்காய் நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெள்ளம் சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி ஒரு அரை கப்பு வரைக்கும் வெள்ளம் சேர்த்துருக்கேன் அதே மாதிரி இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க இப்போ நம்ம வெள்ளம் சேர்த்துருக்கிறதுனால வெள்ளத்தில் இருக்கிற அந்த இதுவே சரியாக இருக்கும் இப்போ இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம் இது பார்த்திங்கன்னா இருக்காது கொஞ்சம் தெரித்தெரியாதான் இருக்கும் அப்படி இருந்தால் தான் மென்று சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க நீங்கள் ஒரு சின்ன கப்பால் எடுத்தாலே போதும் இது அதிகமான அளவு கா அதி வருங்க மாவு நமக்கு இப்போ இதை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் ஸ்பூனால் எடுத்து போடுறதுனாலும் எடுத்து போடலாம் அல்லது இந்த மாதிரி கையால் சின்ன சின்னதாக கிள்ளி போடுறதுனாலும் கிள்ளி போடலாம் நான் ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு போட்டு காமிக்கிறேன் இப்போ கையால் போட பிகினஸ்க்கெலாம் பயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டுக்கலாம் இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெயில் பொறிச்சு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் குழிப்பணியார சட்டியில் குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்து சாப்பிட்டாலுமே நல்லா இருக்குங்க கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க இப்போ இது நல்லா ஊற்றின உடனே கரண்டி வச்சு கலக்காதீங்க ஒரு ஒரு நிமிஷமாவது அப்படியே வேகட்டும் ஏன்னா வந்து துவரம் பருப்பும் அரிசியும் சேர்த்துருக்கோம் அது நம்ம உடனே கரண்டி வச்சு கலந்தோம்னா பிரிஞ்சு பிரிஞ்சு போகும் அதனால் நல்லா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் திருப்பி திருப்பி விட்டு நல்ல ஒரு கோல்டன் கலர் வரும் அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குங்க ஏன்னா இது வெல்லம் சேர்த்ததுனால நீங்கள் பொன்னிறமாக ஆனதோடனே எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும் நல்லா வந்து ஒரு கொஞ்சம் டார்க்கான ஒரு கலர் வரும் அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க அந்த எண்ணெயில் இருக்கிற பபிள்ஸ்லாம் அடங்கின உடனே நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம் இது நம்ம சோடா எதுவுமே சேர்க்காட்டி போனாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா ஃப்ளஃபியாக இருக்குங்க இப்போ நம்ம எண்ணெயில் அந்த வடிகட்டி எடுத்துடலாம் இதே கையால் எடுத்து போடுறதா இருந்தால் கை கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்குங்க அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிள்ளி போட்டுக்கலாம் நம்ம மினி போண்டா போடுவோம் இல்லைங்களா அதே மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டலாம் இது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாங்க கெட்டு போகாது ஏன்னா இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை அப்படியே அரைச்சி செய்திருக்கோம் இது ரொம்ப சுவையாக இருக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஸ்கூல் வீட்டு வரும் குழந்தைங்களுக்கு சுடு சுடு இப்படி செய்து கொடுங்க விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி துவரம் பருப்பு இந்த ரெண்டு பொருள் இருந்தாலே போதும் சட்னி இந்த ரெசிபியை பண்ணி முடிச்சிடலாம் பார்க்கவே ரொம்ப சூப்பரான நல்ல கிறிஸ்பியாக அதே சமயம் உள்ளே நல்லா ஃப்ளஃபியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்